1990களின் பிற்பகுதியிலிருந்து 2010களின் முற்பகுதி வரை பிறந்தவர்களை ஜென்சி தலைமுறையினர் என குறிப்பிடுகிறார்கள். பணவீக்கம் தொடர்ந்து கொண்டே இருப்பதாலும் வேலையின்மை அதிகரித்து வருவதாலும் இத்தகைய தலைமுறையினர் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என பெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவல் தெரிவித்துள்ளார். ஒரு புதிய ஆய்வில் ஜென்சி தலைமுறையினர் கிட்டத்தட்ட 70% பேர் பணத்தை பற்றி மிகவும் கவலைப்படுவதால் இரவில் தூங்க முடியாமல் தவிக்கிறார்கள் என்றும், அவர்கள் படுக்கையில் அழுவது, சமூக வலைத்தளங்கள் மற்றும் டிவி பார்ப்பதில் அதிகமாக தங்கள் கவனத்தை செலுத்தி வருகின்றனர் என தெரிய வந்துள்ளது. கிட்டத்தட்ட 69% பேர் பணத்தை பற்றி யோசித்து விழித்திருக்கிறார்கள். 47% பேர் வேலை பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறார்கள். வீட்டு வசதி மற்றும் வாடகை செலவுகளும் மனதில் முதன்மையானவையாக இருக்கிறது. ஜென்சி தலைமுறையினரில் கிட்டத்தட்ட பாதி பேர் இதனாலேயே தூக்கம் சீர்குலைகிறது என கூறியுள்ளார்கள். பொருளாதார தலைப்புச் செய்திகளை இத்தகைய கவலைக்கு ஒரு தூண்டுதலாக இருப்பதாகவும், பதிலளித்தவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் அத்தகைய செய்திகளை படித்த பிறகு தூக்கத்தை இழக்கிறார்கள் என்றும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.